அன்பு தாய்மார்களே, அருமை சகோதரிகளே, ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்களாகிய தீர்ப்பு வழங்கப் போகிற நீதிபதிகளாகிய வாக்காளர் பெருமக்களே, சிறந்தாழ்ந்த வணக்கம். இன்னும் பதினைந்து நிமிடங்கள் இருக்கின்றன நான் உரை முடிப்பதற்கு. கவிழ்த்து விடாதீர்கள் என்று என் ஆருயிர் இளவல் தயாநிதி மாறன் சொன்னார். மறைமுகமாக சொன்னார். கவிழ்க்கத்தான் போகிறார்கள், மோடியின் கூட்டத்தை கவிழ்க்கத்தான் போகிறார். தந்தை பெரியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் நாள் கொழும்பு நகரில் ஆதி திராவிட சங்க மாநாட்டில் பெரியார் ராமசாமி என்று அழைத்தார்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நவம்பர் ஆறாம் தேதி குடியரசு இதழ் வெளியிட மூன்றெழுந்த மொழி புரட்சியினுடைய களபலிகளாக தாளமுத்து நடராஜன் மடிந்தார்களே, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நவம்பர் பதிமூன்றாம் நாள் ஒற்றைவாடை அரங்கத்தில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் இந்தியாவிலே தோன்றிய சமூக சீர்திருத்தவாதிகள் எவராலும் சாதிக்க முடியாததை தென்னிந்தியாவில் இவருக்கு நிகராக இந்த சமூக பணி ஆற்றுவதற்கு எவரும் இல்லை என்ற நிலைமையினால் இனிமேல் சொல்வதிலும் எழுதுவதிலும் பெரியார் என்று முழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றிய மாநாட்டு செய்தி பதினாறாம் தேதி நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு விடுதலையிலே பிரசுரமாயிற்று. அந்த திராவிட இயக்கத்தில் மூவலூர் மூதாட்டி ராம அம்மையார், ராமாமிர்தம் அம்மையார் பத்து ரூபாய்க்கும் பழம் புடவைக்கும் சின்னஞ்சிறு குழந்தையாக விற்கப்பட்டவர். வாழ்நாளெல்லாம் போராடி வந்த போது அறிவாசான் பெரியாரினுடைய கருத்துக்களை, மானமிகு கருத்துக்களை, திராவிட இயக்க கருத்துக்களை ஏந்தி வந்த அந்த வீராங்கனையை கொலைகாரி என்று குற்றம் சாட்டி கூண்டில் நிறுத்தினார்கள். பொய் குற்றச்சாட்டு, கொலை செய்யப்பட்டவர் என்று குற்றம் சாட்டினார்களே, அவரே வந்து சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்துக்கு திடுக்கிட்டது நீதிமன்றம் விடுதலையானார். நஞ்சு கொடுத்து பாலிலே கொல்ல முயன்றார்கள், தப்பினார். அவர் தலைமுடியை அறுத்து அவமானப்படுத்தினார்கள். அத்தனையும் தாங்கிக் கொண்டு திராவிட இயக்கத்துக்கு பாடுபட்ட மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையாருக்கு தேர்தலில் போட்டியிடுவது என்று முடிவெடுக்கப்பட்டது. காவிரி ஆற்றங்கரையிலே திருச்சியிலே நடைபெற்ற மாநில மாநாட்டில். அந்த மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசும்போது, தியாக திருவிளக்கு, பெண்குலத்தின் மணிவிளக்கு மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் அவர்களுக்கு இங்கே தேக்கம் பலகையிலே வெள்ளியை பதித்து பரிசாக வழங்கினோம். நாம் பஞ்சத்தில் இருப்பவர்கள், அவ்வளவுதான் செய்ய முடிந்தது. ஆனால் எங்கள் இதயத்தையே இந்த மாதரசிக்கு தருகிறோம் என்று அந்த மாநாட்டிலே பேசினாரே, அப்படி வளர்க்கப்பட்ட இயக்கத்தில் ஒரு நாள் தாழையூத்து விருந்தினர் மாளிகையில் முதல் நாள் பொதுக்கூட்டம் சாப்டர் மைதானத்திலே முடித்துவிட்டு லட்சக்கணக்கானவர்கள் மத்தியிலே முழங்கிவிட்டு அண்ணன் டாக்டர் கலைஞர் முத்தமிழ் அறிஞர் ஓய்வெடுக்கிறார் என்று நான் கீழ்த்தளத்திலே காத்திருந்த போது மெய்காப்பாளர் திருமங்கல கோபால் ஓடி வந்து தலைவர் உங்களை அழைக்கிறார் அவசரமாக. அறைக்குள் ஓடினேன். வழக்கம் போல அந்த கட்டிலே ஒரு காலை மடித்து ஒரு காலில் வைத்துக் கொண்டு மீது வைத்துக் கொண்டு கையிலே எழுதுகிற பேடில் எழுதிய அந்த தாளை என்னிடம் காட்டி, தம்பி இதை படி, எப்படி இருக்கிறது என்று கேட்டார். நான் புறநானூற்று பாடல்களிலே மனம் பறிகொடுத்தவன். போர்க்களத்துக்கு தந்தை மடிந்து கணவன் மடிந்து வீர மகனுக்கு வேல் கொடுத்து அனுப்பிய வரலாற்றை புறநானூற்றிலே படித்தவன். எழுதுகிறார் பெண்ணை பற்றி, தமிழ் பெண்ணை பற்றி. என் இருவிழி மழைதனை காணாதீர், என் இதயம் மகிழ்வதை காண்பீரே. மானம் என் மகன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு. இந்த வரிகளை படித்துவிட்டு என்னை தம்பியாக என் மீது கொண்ட பாசத்தினால் எப்படியடா இருக்கிறது என்று கேட்டபோது, இந்த புதிய புறநானூறு புத்துணர்ச்சி வீர உணர்ச்சியை ஊட்டுகிறது என்று சொன்னேனே, அந்த அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் போற்றிய மகளிர். செங்கல்பட்டு மாநாட்டிலே தந்தை பெரியார் நிறைவேற்றிய தீர்மானத்தை உபகண்டத்துக்கே கலைஞரை விளக்கமாக பெண்குலத்துக்கு வெளிச்சம் தருகிற விதத்திலே பெண்களுக்கு சொத்துரிமையிலே சமபங்கு உண்டு என்ற சட்டத்தை நிறைவேற்றிய ஒரே தலைவன் இந்தியாவிலே அண்ணன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
அவரது வீரமகன் இளைஞரணியிலே அவர் பொறுப்பு ஏற்பதற்கு முன்பு ஜான்சி ராணி பூங்காவிலே மேங்காட்டு பொட்டலில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலைக்கு பக்கத்தில் இளைஞரணி தொடக்க விழா நடைபெற்ற போது, Give me your blood, I will get you freedom. ரத்தத்தை தாருங்கள், விடுதலையை பெற்றுத் தருகிறேன் என்ற நேதாஜியினுடைய சிலைக்கருகிலே இருந்து நான் உரையாற்றி எழுந்த போது சொன்னேன், உருண்டோடி வருகிறது தேர்ச்சக்கரங்களிலே ஒலி, அதன் மீது ஒரு வீர புதல்வன், இளமை பருவத்தை நெருங்கும் வயது, நெடுந்தேர் கொடிஞ்சி புளிய நின்றோன் யார்கள் வாழ்கவன் கண்ணி என்று சொன்னாரே, அந்த தலையாலங்கானத்தைச் சேர்ந்த நெடுஞ்செழியன் நகுதக்கனரை நாடுமே கூறினர். இளையன் இவனென உழைய கூறி படுமணி இரட்டும் பாவடி பிணைத்தாள், நெடுநல் யானையும் தேரும் மாவும் படையமை மறவரும் உடையம் யாம் என்று உருது பஞ்சாது உடல் சிரம் செருக்கி சிறு சொல் சொல்லிய சிறுங்களி வேந்தரை அருஞ்சமம் சிதைய தாக்கி அவரது முரசமோடு ஒருங்கிய படையனாயின் என் நிழல் வாழுணர் செந்நிழல் காணாது கொடியன் எம் இறையென குடிபலி தூற்றும் கோலையனாகுக என்றாரே, அந்த நெடுஞ்செழியனை போல இளைஞர் கூட்டமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளஞ்சிங்க இளைஞர்களே திரண்டு வாருங்கள் என்று அழைத்த அந்த நாளும் அது இளைஞரணி தொடக்க நாள். அந்த இளைஞரணி தலைவனுக்கு அறுபத்தி ஆறாவது அகவை பிறந்த நாள் விழா. நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கொடிய நிலைமைகளுக்கு பற்றி சொன்னார்கள். தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி குறிப்பிட்டார்கள். அந்த வள்ளியம்மைக்கு நினைவு மண்டபம் எழுப்பி விழா எடுத்தவர் டாக்டர் கலைஞர். வள்ளியம்மை தியாகத்தை நினைத்து அந்த மண்ணுக்கு வந்து சென்றவர் காந்தியடிகள். எனக்கு ஏதோ ஒரு பந்தம் பூர்வ ஜென்மத்தில் தமிழர்களோடு ஏற்பட்டிருக்கிறது என்னோடு இந்த போராட்ட களத்திற்கு வருகிறவர்கள். அவர் சொல்லுகிறார், எல்லோரும் பெண்கள், தமிழ் பெண்கள், ஒரே ஒரு பெண்ணை தவிர அவர்களின் தியாகத்துக்கு நிகர் எதுவுமே கிடையாது. உயிர் ஊசலாடி கொண்டிருந்த நேரத்திலும் வள்ளியம்மையை பார்த்துவிட்டு வருந்துகிறாய், இல்லை மீண்டும் அழைத்தால் நான் ஜெயிலுக்கு போவேன் என்று சொன்னார். அந்த உத்தமர் காந்தியடிகளை கொடியவன் கோட்சே சுட்டு படுகொலை செய்த இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக இங்கு ரத்த கிணறு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக நவகாளியிலே நாடு சுதந்திரம் கொண்டாடுகிற போது நடந்து கொண்டிருந்த அந்த மாமனிதரை, உலகம் போற்றும் உத்தமரை என் அறையிலே வைத்திருக்கிற புகைப்படம் காந்தியடிகளின் புகைப்படம் என்று நெல்சன் மண்டேலா சொன்னாரே, மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் சொன்னாரே, பராக் ஒபாமா சொன்னாரே, நான் போற்றும் மாமனிதர் என்று டால்ஸ்டாய் சொன்னாரே, அந்த உத்தமர் காந்தியடிகள் மறைந்த போது அறிவாசான் பெரியார் இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க சொன்னாரே. நெருப்பு யமுனை கரையிலே உள்ள தம்பிகளே, மக்கள் உள்ளத்திலே என்றாரே அண்ணா. அந்த உத்தமர் காந்தியடிகளைப் போல ஒரு உருவத்தை செய்து இஸ்லாமியர் வாழ்கிற உத்தரப்பிரதேசத்தின் அலிகார் பகுதியிலே வெறிபிடித்த இந்து மகாசபையினுடைய கூட்டத்தின் தலைவி அந்த உருவத்தை பார்த்து கைத்துப்பாக்கியால் சுட ஏற்பாடு செய்து வைத்திருந்த சிவப்பு நிற திரவம் கீழே கொட்ட, அந்த உருவம் கீழே சாய, காந்தியார் உருவம் கீழே சாய தலையில் மிதித்து நெருப்பு வைத்து கோட்சே வாழ்க என்று கோஷமிட்டார்களே கொடியோர் கூட்டம். நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியை கேட்கிறேன், அவர் குஜராத் மாநிலத்துக்கு சொந்தம் என்று கருதவில்லை. இந்த புவனம் கொண்டாடுகிற ஒரு தலைவனை ஒரு கண்டன குரல் எழுப்பியது உண்டா? உங்கள் கூட்டம் இந்துத்துவ கூட்டம், இந்தி இந்து இந்து ராஷ்டிரா என்று சொல்லிக் கொண்டு இஸ்லாமியர்கள் வெளியேறட்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் கௌரி லங்கேஷ் போன்ற பெண்மணியையும் சுட்டுக் கொண்டார்களே, அவள் தங்கை நான் மீண்டும் களத்துக்கு வருகிறேன் என்று மடிந்த கௌரி லங்கேஷ் தங்கை வந்து விட்டாள். இவ்வளவு கொடுமைகளையும் செய்துவிட்டு பிரதமர் அவர்களே, எங்களுக்கு செய்த வஞ்சகங்கள் ஒன்றா இரண்டு அல்ல. காவிரி பிரச்சனையிலே பச்சை துரோகம், முல்லை பெரியாரில் மன்னிக்க முடியாத துரோகம், நீட் தேர்வை கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகளின் படிப்புக்கு செய்த துரோகம், சமூக நீதிக்கு இந்தியாவுக்கு வெளிச்சம் காட்டிய தந்தை பெரியார் அண்ணா காமராஜர் அந்த கலங்கரை விளக்கத்தையே வீழ்த்தி ஒழிப்பதைப் போல அந்த சமூக நீதிக்கு கொள்ளி வைக்கிற நீங்கள் மீனவர்கள் நாளும் அடித்து செல்லப்பட்டு கொல்லப்பட்டாலும் கேள்வி கேட்பார் இல்லை என்ற நிலையில் எங்கள் தமிழகத்துக்கு செய்த வஞ்சகம் போதாதா என்று கருதுகிற இந்த நேரத்தில் நான் சொல்லுகிறேன், எங்கள் புதல்வன் அபிநந்தன், எங்கள் புதல்வன், எங்கள் மண்ணின் புதல்வன் அபிநந்தன். அவன் பாகிஸ்தான் ராணுவத்தினரால் கிராமத்து மக்களால் தாக்கப்பட்டு ராணுவத்தினரால் கொண்டு போற போது அவன் கம்பீரமாக அமர்ந்திருந்தானே, அது இந்தியர்களுக்கு பெருமை. என்ன இருந்தாலும் தாய்க்கு தன் பிள்ளை மீது பெருமை, எங்கள் தமிழகத்துக்கு பெருமை.
நாற்பத்தி ஓரு பேர் புல்வாமாவிலே மடிந்த போது கார்குடி சிவச்சந்திரன் வீட்டுக்கும் சவலாப்பேரி சுப்பிரமணியன் வீட்டுக்கும் நேரடியாக சென்று அந்த கண்ணீரை பங்கேற்றவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என் ஆர்வீர் சகோதரர் தளபதி ஸ்டாலின். நாட்டின் எல்லை காக்க, இந்த நாட்டு மண்ணின் உரிமை காக்க உதிரம் சிந்துவதற்கு செல்லுங்கள். எங்கே சீனம் படையெடுத்த போது, பண்டித நேருவின் குரல் தலையெடுத்த போது, வேலூர் சிறையில் இருந்த அண்ணா, திராவிட முன்னேற்ற கழக வாலிபர்களே ராணுவத்தில் சேர முன்வாருங்கள், உயிர் கொடுக்க முன்வாருங்கள் என்று சொன்னாரே பிரிவினை கோரிக்கை இருந்த போதே. வங்கதேச யுத்தத்தில் எந்த மாநிலமும் தராத நிதியை இந்தியாவிலே பாதுகாப்பு நிதியாக தந்த ஒரே மாநிலம் தமிழகம். ஆண்டு கொண்டிருந்த முதலமைச்சர் டாக்டர் கலைஞர். எங்களுக்கு எவனும் தேசபக்திக்கு புத்தகம் எடுத்துக்கொண்டு அறிவுரை சொல்ல வேண்டாம். இந்த நாட்டின் நூத்தி இருபது கோடி மக்களின் உயிரையும் காப்பாற்றுகின்ற விதத்தில் எல்லையிலே பனிமலையிலே தங்கள் உயிரை பொருட்படுத்தாது மனைவி மக்கள் குடும்பத்தை பற்றி கருதாது போராடுகிற ராணுவ வீரர்களை நெஞ்சில் வைத்து பூஜிக்கிறோம். ஆனால் இரத்த களரிகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக சர்வாதிகாரிகள் யாரும் அதிகாரத்தை கை கைவிட முன்வர மாட்டார்கள் பாசிஸ்டுகள். தலைவர் தளபதி ஸ்டாலின் உங்களை பாசிஸ்ட் என்றார். பாசிஸ்டுகள் அதிகாரத்தை இழக்க விரும்ப மாட்டார்கள். பஞ்சமா பாதகம் செய்தாவது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முனைவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் நாட்டுக்கு வருகிற ஆபத்தை தடுக்க அபிநந்தன் உயிர் கொடுக்க போகிறான். நீங்கள் நாட்டின் விமானப்படைக்கு வாங்குகிற அந்த விமானங்களை வாங்குவதில் அணுவளவும் அனுபவம் இல்லாத, கோடி கோடியாக உங்களுக்கு கொட்டி கொடுப்பதை தவிர எதுவும் தெரியாத அம்பானி குடும்பத்துக்கு, அனில் அம்பானிக்கு ரஃபேல் போர் விமான ஒப்பந்தத்தில் எப்படி பங்கெடுக்க செய்தீர்கள்? இந்திய அரசுக்கு சொந்தமான ஏரோநாட்டிக்கல் நிறுவனம் இருக்கிறது. இந்த கேள்வி எழுப்பப்பட்டது இந்த ஏட்டிலே. நண்பர் என் ராவ் எழுப்பினார். ரகசியங்கள் வெளிவந்து விட்டது, திருடிவிட்டார்கள் என்று புலம்பினார் உங்கள் அட்டர்னி ஜெனரல். திரும்ப சொல்லுகிறார், திருடவில்லை, நகல் போயிருக்கிறது என்கிறார். நான் குற்றம் சாட்டுகிறேன். இந்த நாட்டின் பாதுகாப்பை, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை ஏலம் போடுகிற வேலையில் ஈடுபட்ட துரோக செயலில் பங்கேற்றவர் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி என்று you are the accused. நான் குற்றம் சாட்டுகிறேன். I accuse you.
ஆகவே எதையும் ஏற்படுத்தி நீங்கள் கோடிகளை விதைத்து பார்க்கலாம், கோடி கோடியாக பணத்தை கொட்டலாம். மத்தியிலும் உங்கள் அதிகாரம், மாநிலத்தில் உங்கள் அதிகாரம். நூத்தி எட்டிலும் கொண்டு போகலாம், போலீஸ் வேனிலும் பணத்தை கொண்டு போகலாம். எத்தனை கோடி கொட்டி குவித்தாலும் சரி, நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியை ஜெயிக்க வைப்போம். ஒரு செய்வீர்களா? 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 இருபத்தோரு தொகுதிகளிலும் உதயசூரியன் வெற்றிக்கு உழைப்போம், பாடுபடுவோம், ஜெயிப்போம், மத்தியில் ஆட்சி அமைப்போம். மாநில கட்சிகளும் காங்கிரசும் சேர்ந்து. வணக்கம், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.